விழுப்புரத்தில் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி கோவிலில் இரநூத்தி ஐம்பது வெள்ளி வேல் வச்சு ஆடி கிருத்திகைக்காக அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. முருகனுக்கு அபிஷேக அலங்காரங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு எவ்வளோ அற்புதமான வேலாயுதம் எல்லாம் வச்சு ரொம்ப நல்லா டெக்கரேஷன் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். அங்கே கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே அந்த வேல் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வேல் எல்லாருமே அவங்கவுங்க வீடுகளுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். பழனியிலிருந்து பஞ்சாமிர்தம் எல்லாம் வரவழைச்சு எல்லாத்துக்கும் பிரசாதமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரசாத வகைகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாத்துக்குமே அங்கே போனவங்களுக்கெல்லாமும் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் சொன்னாங்க. இது எல்லாமே நம்மளுக்கு பார்க்கக்கூடிய புண்ணியம். இந்த அன்னைக்கு அதுவும் ஆடி கிருத்திகை அதுவுமா அமைஞ்சிருக்கு பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஆடி கிருத்திகைக்காக வேல்மாறல் பூஜை பண்ணி இந்த வேல் எல்லாமே வச்சு கும்பிட்டுருக்காங்க. ஆடி கிருத்திகை திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே இருக்கிறதுனால திங்கட்கிழமையில இவங்க இந்த அபிஷேகம் பூஜைகள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆடி கிருத்திகைகள் பற்றிய தகவல்கள் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆடி கிருத்திகைக்கான விழுப்புரம் ఆర్య వైశ్య మహిళా సభ వేల్మారల్ పూజ ఏర్పాటు చేసింది. దానికాన మైల్ పైగా మురుగర్ ఉండే మారి ఓం ప్రణవ మందిరము వేలు మైలు వెనగ ఆరుముఖం పక్ష ఆరుముఖం బాలమురుగర్. ఒక్కొక్క వేలుకు ఆరు దీపాలు, ఆరు వేలు. వేలు మైలు ప్రణవ ఓం ఉండే మారి ముగ్గు, వేల్మారల్ చక్రం, వేల్ దీపాలు.
குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன். அழகான தென்பழனி, அழகான தென்பழனி, மலை மீது விளையாடும் அழகான பழனி மலை மீது விளையாடி அலங்காரனே அபிஷேகனே அலங்காரனே வெந்நீர் அபிஷேகனே எனது குல தெய்வமே உன்னை கொண்டு.
வா என்றால் வா என்றால் வா என்றால் ஆ என்றால்
அழகுமேனி கங்கை அளந்திட தூய நீரில் கந்தனுக்கே அபிஷேகமே. சர்வமனம் ஆளுகின்ற மயில் வாகனாகுகா, சர்வமனம் ஆளுகின்ற மயில் வாகனாகுகா, சகல மலத்தேனில் அபிஷேகமே, சகல மலத்தேனில் அபிஷேகமே. பரமானந்தம் சியால் அபிஷேகமே, மனமயங்கும் திருநீரால் அபிஷேகமே. பரமானந்தம் சிந்தும் அபிஷேக உனக்கந்த பஞ்சாமிருத அபிஷேகமே. ஓ உனக்கந்த பஞ்சாமிருத அபிஷேகமே. ஓம் என்னும் பிரணவத்தின் உட்பொருள் உணர்த்திட்ட உனக்கந்த பஞ்சாமிருத அபிஷேகமே. திருச்செந்தூர் வேலனின் அருளை பெற்றிட, திருச்செந்தூர் வேலனின் அருளை பெற்றிட உனக்கந்த பஞ்சாமிருத அபிஷேகமே. பரமானந்தம் சிந்தும் அபிஷேகமே. குன்றாடும் குமரனின் அலங்காரமோ, ஆனந்தம் சிந்தும் அபிஷேகமே, கொன்றாடும் குமரனின் அலங்காரமோ.
வேல் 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 வேலாயுதா, வேங்கை மரமொரு வேலாயுதா,
வேல் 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 முருகா வேலாயுதா, வேதனைகள் தீர்ப்பவனே வேலாயுதா, பார்க்க பார்க்க ஆனந்தமே வேலாயுதா.
வேலாயுதா, வேல் வேல் வேலாயுதா,
வேல் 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 முருகா வேலாயுதா, வேதனைகள் தீருமையா வேலாயுதா, கருணையோடு காத்தருள்வாய் வேலாயுதா, கந்தா உன்னை தென்னனிட்டோம் வேலாயுதா,
கருணையோடு காத்தருள்வாய் வேலாயுதா,
வேலாயுதா, கந்தா உன்னை தென்னனிட்டோம்.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மல் முருகா வேல் முருகா வேல்.
ஆதிமூல முருகா முருகா
உன்னை கொண்டாடினே, குறை தீர்க்கும் வடிவேலனே, குரு பரனே தெய்வமே உன்னை கொண்டாடினே. அழகான தென் பழனி அழகான தென் பழனி மலை மீது விளையாடும், அழகான தென் பழனி மலை மீது விளையாடும் அலங்கார அபிஷேகனே உனது குல தெய்வமே உன்னை சரணம்.
வர வேண்டும் மயில் மீது முருகையனே, முருகா முருகா முருகா, நெஞ்சம் காணுமே. வெற்றி வடிவேலும் வெள்ளை இருந்திடும் பொழுது தோறும் நாளும் துதித்திடுவோம் தோழி, நல்வாழ்வு பெற்றிடுவோம். முருகன் துணை இருக்க முத்தமிழ் அருள் இருக்க வருவது வரட்டும் என்று தோழி வாழ்த்துகிறோம். முரளி முருகா, கோயில் நாடி வந்தேன் முருகா, குறைகள் தீர்க்க வருவாய். மலையை நாடி வந்தேன் முருகா, மனம் இறங்கி வருவாய். பல படிகள் ஏறி வந்தேன் முருகா, பரிவடைந்து வருவாய். முக்கினியில் ஏறி வந்தேன் முருகா, நல்ல வாழ்வு தருவாய்.
கவிகள் பாடி வந்தேன் முருகா கருணை ஒன்று தருவாய். உன் துதிகள் பாடி வந்தேன் முருகா துணைவனாகி வருவாய். மயில் அழைக்க வந்தேன் முருகா.